வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ எனக்கு ஒரு சந்தேகம், அந்த சந்தேகத்துக்காக தான் இந்த வீடியோ. ஊசி போட்டு 1ஆம் தேதி 9வது மாதம் 2023 ஊசி போட்டாச்சுங்க. இப்போ 9 மாதம் ஃபுல்லாக முடிஞ்சு 6 நாளோ 7 நாளோ ஆச்சு, இன்னும் மடி விடல. கேட்டால் என்னங்கிறாங்கன்னா, இந்நேரம் கன்று போட்டிருக்கணும் அப்படிங்கிறாங்க. இது நிஜமாக இந்நேரம் கன்று போட்டிருக்கணுமா, இல்லை நிஜமாக கன்று போடுமா, எத்தனை நாளில் கன்று போடும் அப்படிங்கிறது தெரியல. மடி இன்னும் அந்த அளவுக்கு விடவே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. செவலை மாடு மாதிரியே இதுவும் சேர்ந்து என்னை ஏமாத்திடுச்சோ என்னமோ அப்படிங்கிற பயம் இப்போ தான் அந்த 1ஆம் தேதியிலேருந்தே ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நிஜமாக நான் கன்று போட்டுருன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். நானும் கேட்குறவங்க எல்லாமே 9 மாதம் 10 நாளில் கன்று போட்டுறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கச்சி வீட்டுக்காரரை கேட்டதுக்கு 275 நாள்லேருந்து 300 நாளுக்குள்ளே கன்று போடலாம், போடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் மற்றவங்களாம் என்னங்கிறாங்கன்னா, 9 மாதம் 10 நாளில் போட்டிருக்கணும், அது பிள்ளையா இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி அப்படிங்கிறாங்க. இது நிஜமாலும் சினையாக தான் இருக்குதா? மடிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை, ஒரு துளியும் கூட இல்லை. அப்படி எப்படி இருக்கிறதோ, அதாவது எப்படி சும்மா இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது. இந்த கருக்காய் வந்து, அதாவது ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி நான் வாங்கும்போது நல்லா கரு கரு கருன்னு இருந்ததுங்க. இப்போ அந்த கருக்காய் இல்லை. எனக்கு நாள் போக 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 கொஞ்சம் பயமாக இருக்குது. இது நிஜமாக சினையாக தான் இருக்குதா, இல்லை நம்ம சும்மா ஏதாவது பண்ணி என்ன சொல்கிறது, சும்மா தான் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா டாக்டரை கூப்பிட்டு பார்க்கலான்ட்டு இருக்கிறேன். இன்னும் 10 நாள் போகட்டும், போனதுக்கப்புறம் பார்த்துட்டு வேணா டாக்டரை கூப்பிட்டு மறுபடியும் ஊசி போட்டுவிட்ரு அப்படிங்கிறாங்க. இன்னும் 3 நாளில் மடி இறங்கி கன்று போடுற மாதிரி எனக்கு தெரியல. இதுக்காகவே வந்து நான் மாடு கன்று போட்டால் நனையக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாலையெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். நான் போடுறக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இது இன்னும் எந்த அறிகுறியுமே தெரியலிங்க. இது நிஜமாக செனதானா, இல்லை 9 மாதம் 10 நாளில் தான் கன்று போடுமா, இல்லை 10 மாதம் அதாவது 300 நாளுக்குள்ளே ஆகலாமா, அது என்ன ஏதுன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா இன்னும் 10 நாள் போனதுக்கப்புறம் டாக்டரை கூப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஏதோ ஒரு முடிவு பண்ணலான்ட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சதை சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். நன்றி.